Welcome to Nexmoney Tamil TV. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பர்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெக்ஸ்ட் மணி ஆப் வந்து இப்போ வந்து நம்ம ப்ரௌசர், அதாவது கூகுள் க்ரோம் ஆகட்டும், நார்மலாக எந்த ப்ரௌசரில் இப்போ எப்படி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாமே வந்து நம்ம நார்மலாக ஆப்லேயே யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் அதே சமயத்தில் நார்மலாக கூகுள் க்ரோம் ப்ரௌசர் இல்லை யூசி மணி எதில் வேணாலும் நம்ம ப்ரௌஸ் பண்ண முடியுங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் மணி ஆப்பை வந்து நம்ம nexmoney.net அப்படிங்கிற வெப்சைட்லேயும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ அதனால் என்னென்ன யூஸ், அதனால் வந்து என்னென்ன நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த கூகுள் க்ரோமில் எப்படி ஓப்பன் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் மணியோட ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸு அது எந்த விதத்தில் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்குது, ஸோ அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து நம்ம நெக்ஸ்ட் மணி ஆப்பில் லெவல் 1ல் இருக்கிற பர்சனோட மொபைல் நம்பரை நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது எப்படின்னா, ஜென்ரலாக லெவல் 1ல் இருக்கிறவங்களோட நம்ம டைரக்ட் ரெஃபரல் இருப்பாங்க, நம்மளுக்கு கீழே ஜாயின் பண்ணவங்க லெவல் 1. ஸோ அவங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ அவங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ண முடியும். இதே லெவல் 2லேருந்து level 3, level 4, level 5, level 6, level 7, level 8, level 9, level 10 வரைக்கும் வந்து நம்மளுக்கு டீம் இருக்குது இதில். ஸோ ஓகேங்களா? ஸோ இதை பற்றின லெவல் ஆஃப் இன்கம் எவ்வளவு, என்னென்ன லெவல் எத்தனை வரைக்கும் இருக்குது, இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம nexmoney tamil tv சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, இதில் இருக்கிற ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பேன். நம்ம நெக்ஸ்ட் மணியில் ஆப்பில் ஏர்ன் பண்ணுற மணி எப்படி ஏர்ன் பண்ணுறது, வாட்ஸ்அப் இல்லை ஃபேஸ்புக் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறது, ப்ளஸ் நம்ம ஏர்ன் பண்ண மணி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த ப்ரூஃபு, லைவ் பேமெண்ட் ப்ரூஃபு எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம சேனல் nexmoney tamil டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் அனுப்புகிற ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தினம் தினமும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வாயிலாக வரும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி சூப்பராக கற்றுக்கிட்டு ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் மணியை கூகுள் குரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணி எப்படி நம்ம வந்து அதில் என்ன யூஸ்ஃபுல்னஸ் இன்றைக்கி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ குரோம் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் வந்து nexmoney.net அப்படின்னு போய் நீங்கள் கூகுள் குரோம் ஆப்ஷனில் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படின்னா, நீங்கள் எப்படி உங்களோட ஆப் இருக்கு இல்லைங்களா, ஸோ ஆப்பை வந்து எப்படி நீங்கள் லாகின் பண்ணுறீங்க, உங்கள் யூசர் நேம் போட்டு உங்கள் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுறீங்க. ஸோ அதே மெத்தடு தான் வந்து நீங்கள் இது nexmoney.net அப்படிங்கிற கூகுள் ப்ரௌசரோ இல்லை எந்த ப்ரௌசரில் இருந்தாலும் கூகுள் குரோம்லேயோ இல்லை யூசி மினியோ இல்லை ஓப்ராவோ எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து nexmoney.net அப்படிங்கிற வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் உங்கள் ஆப்பில் எப்படி வந்து உங்கள் யூசர் நேம் போட்டு உங்கள் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் ஆல்ரெடி யூசர் நேம் என்னோடய பாஸ்வேர்ட் போட்டேன், ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ லோட் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பர்ப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெக்ஸ்ட் மணியோட ஆப்பில் ஒவ்வொரு லெவலுக்கு வந்து நம்ம மொபைல் நம்பர் பார்க்க முடியும். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து நீங்கள் மொபைல் நம்பர் பார்க்க முடியுங்கிறனால, ஸோ உங்கள் டீம் வந்து நீங்கள் லெவல் 1ல் மட்டும் லெவல் 1 பர்சனு கிட்ட மட்டும்தான் இத்தனை நாளாக நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, சரிங்களா? உங்கள் ஆப்பில் இப்போ ஆண்ட்ராய்டு ஆப்பில் வந்து நீங்கள் ஜஸ்ட் லெவல் 1ல் இருக்கிறவங்க மட்டும்தான் வியூ ஆவாங்க மொபைல் நம்பர், ஓகேங்களா? லெவல் 2 இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கான்டாக்டே பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து லெவல் 3லேருந்து level 4, level 5, level 6, level 7, level 8, level 9, level 10 இந்த மாதிரி 10 லெவலில் இருக்கிறவங்க எல்லா மொபைல் நம்பருமே உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த nexmoney.net அப்படிங்கிற ப்ரௌசரில் நீங்கள் லாகின் பண்ணால் மட்டும்தான் அது தெரிய வரும். ஸோ அதை பற்றின சூப்பர்பான விஷயத்தை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் டோட்டலாக ஏர்ன் பண்ணது 2067 ரூபா. ஸோ ஓகேங்களா? நீங்கள் வந்து லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறது ஃபஸ்ட்டு மேலே வந்துடும், ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஹோம் பேஜ்லேயே ரீசார்ஜ் அண்ட் பே பில்ஸ், ஓகேங்களா? ரீசார்ஜ் அண்ட் பே பில்ஸ் தான் வரும். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் ஏர்ன் பண்ண மணியை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் பேங்க்கில் அனுப்பிக்கலாம். அந்த பேங்க்கில் அனுப்புறதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் பக்காவாக உங்களுக்கு லைவாக நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக கீழே இருக்கிற எல்லா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன், யூஸ்ஃபுல்லான வீடியோஸு நம்ம Nexmoney Tamil TV இருக்குது, மறக்காமல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ அடுத்த லெவல், அதாவது இப்போ லெவல் வைஸாக நம்ம எப்படி இன்கம் பார்க்குறது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நீங்கள் இந்த மெனு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லெஃப்ட் சைடு மேலே இருக்கிறதுல. ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத அதுக்கு தனியாக நம்ம ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதே ஆப்பில் இருக்கிறதே தான் சேம், பட் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் MLM service அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட் ரீசார்ஜ் அண்ட் பேபிள்ஸ் அப்படிங்கிறது, மெர்ச்சண்ட்டுங்கிறது, இதை பற்றினதெல்லாம் மற்ற மறுபடியும் பார்க்கலாம். உங்களுக்கான வியூஸ் மட்டும் காமிச்சிடும். இப்போ லெவல் 1ல் இருக்கிற மொபைல் நம்பர் அதே மாதிரி லெவல் 2லேருந்து லெவல் 10 வரைக்கும் உங்களுக்கு வியூ ஆகுதா அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அது பார்த்து நீங்கள் அந்த லெவல் 2ல் இருக்கிற பர்சனையும் நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பியோ டெவலப் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ MLM service அப்படின்னு வந்துரு. இதில் வந்து நீங்கள் சேனல் போனஸ் அப்படிங்கிறத ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? ஸோ லோட் ஆகுது.
ஸோ இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, நீங்கள் லெவல் வைஸாக எல்லா மொபைல் நம்பரும் பார்க்குற பட்சத்தில் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து உங்களோட லெவலை டெவலப் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இது நாள் வரைக்கும் லெவல் 1ல் இருக்கிறவங்கள மட்டுமே டெவலப் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. லெவல் 2ல் இருக்கிற நம்பர் எப்படி வாங்குவீங்கன்னா, லெவல் 1ல் இருக்கிற பர்சன் கிட்ட கேட்டு தான் வாங்க முடியும். பட் இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து நீங்களே வந்து டேரெக்டாக லெவல் 2ல் இருக்கிற நம்பர் வேணுமா அப்படின்னா nexmoney.net அப்படிங்கிற உங்கள் கூகுள் குரோம் ப்ரௌசர் இல்லை எந்த ப்ரௌசர் வச்சுருந்தாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி போய் நீங்களே நம்பர் எடுத்து நீங்களே டேரெக்டாக பண்ணிக்கலாம். இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து லெவல் 2ல் இன்கம் அதிகம். லெவல் 1ல் 300 ரூபா தர்றாங்க. ஸோ லெவல் 2ல் 30 ரூபா, லெவல் 3ல் 45 ரூபா, லெவல் 4ல் 60 ரூபா, லெவல் 5ல் 75 ரூபா, லெவல் 7ல் 90 ரூபா. ஸோ இதே மாதிரி 8 9 அப்படிங்கும்போது 15 15 ரூபாய் ஏடாகி உங்களுக்கு லெவல் 10ல் 150 ரூபா கிடைக்குது. ஸோ இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட அடுத்தடுத்த லெவல் போக போக உங்களுக்கு இன்கம் அதிகம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது நாள் வரைக்கும் லெவல் 1 இருக்கிற பர்சன்கிட்டயே வந்து உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரெல்லாம் கொடுங்க, நான் பேசி அவரே டெவலப் பண்ணுறேன், அவர் டெவலப் பண்ணால் உங்களுக்கு காசு வரும், எனக்கு கமிஷன் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கஷ்டப்பட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது எல்லா லெவலையும். பட் இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக லெவல் பை லெவலாக வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் தெரியும் போது நீங்களே டைரெக்டாக ஈஸியாக வந்து அவங்கள பிஸ்னஸ் பிளானை புரிய வச்சு பக்காவாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதுக்காகத்தான் வந்து நம்ம லெவல் பை லெவலாக பார்க்க முடிஞ்ச ஆப்ஷன் வந்து இப்போ nexmoney dot வாயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் மெம்பர் லெவல் வைஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ லோட் ஆகுது. இப்போ மெம்பர் லெவல் வைஸ் கொடுத்தீங்கன்னா லெவல் 1லேருந்து லெவல் 2லேருந்து அப்படியே எல்லா லெவலும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து லெவல் 1 ஆல்ரெடி நம்ம நெக்ஸ்ட் மணி ஆப்பில் லெவல் 1ல் இருக்கிற மொபைல் நம்பர் தெரியும். ஸோ நம்ம இப்போ லெவல் 2ல் வர்ற மெம்பர்ஸ் மொபைல் நம்பர் தெரியுதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ லெவல் 2 நான் கிளிக் பண்ணியாச்சு. ஸோ லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ மெம்பர் லெவல் 2ல் வந்து எனக்கு 244 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 244 பேரோட நம்பரையும் என்னால் இப்போ பார்க்க முடியும். இதே வந்து நம்ம நெக்ஸ்ட் மணி ஆப்பில் இந்த இது வந்து நார்மலாக லெவல் 1ல் மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ இதில் ஒரு சூப்பரான நல்ல விஷயம் நம்ம நெக்ஸ்ட் மணி டீம் வந்து பண்ணியிருக்கிற நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம nexmoney.netங்கிறத கூகுள் ப்ரௌசரில் போய் அடித்து நீங்கள் இந்த மாதிரி லெவல் 2ல் இருக்கிற பர்சனோட மொபைல் நம்பரும் எடுக்க முடியும். லெவல் 3லேருந்து லெவல் 5 ஆகட்டும், லெவல் 10 ஆகட்டும், அவங்க யாருக்குன்னு மொபைல் நம்பர் வேணாலும் நீங்கள் பார்த்து கரெக்டாக கைட் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ லெவல் 10ல் 150 ரூபா கிடைக்கிற பட்சத்தில் லெவல் 2ல் 30 ரூபா தான் கிடைக்கும். ஸோ அந்த லெவல் 2ல் வந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தான் உங்களுக்கு லெவல் 3 லெவல் 4லாம் வரப்போகுது. ஸோ அவங்கவுங்களோட அடுத்தடுத்த இதில் எந்த ஒரு நெட்வொர்க்கிங்லேயுமே நம்மளுக்கு போக போக கம்மியான அமௌண்ட்டு மட்டும்தான் கமிஷன் கொடுப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் மணியில் மட்டும்தான் போக போக வந்து உங்களுக்கு கமிஷன் அதிகம். ஸோ இந்த மாதிரியான MLM multi level மார்க்கெட்டிங்கில் இது வரைக்கும் அடுத்தடுத்த லெவலுக்கு அமௌண்ட் கம்மியாக கொடுத்து தான் பார்த்துருக்க முடியும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒன்றில் தான் லெவல் 2ல் 30 ரூபா இருந்தால் லெவல் 4, லெவல் 3ல் 45 ரூபா, லெவல் 4ல் 60 ரூபா, லெவல் 5ல் 75 ரூபா. ஸோ இப்படியே வந்து 15 15 ரூபாய் ஆடாகி உங்களுக்கு லெவல் 9ல் 135 ரூபா, லெவல் 10ல் 150 ரூபா கிடைக்குது. ஸோ இப்போ என்னென்னா, ஏன் வந்து இந்த மொபைல் நம்பர் இப்போ லெவல் 2, லெவல் 5, லெவல் 7, லெவல் 10 அப்படி இருக்கிற மொபைல் நம்பர்லாம் நம்மளுக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுற லெவல் 1 பர்சன் வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கலாம், ஓகேங்களா? இப்போ தான் ஜாயின் பண்ணியிருப்பார். ஆனால் லெவல் 2ல் இருக்கிறவர் ரொம்பவே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு மோட்டிவாக இருப்பார். பட் நீங்கள் வந்து லெவல் 1ல் இருக்கிற பர்சன் தெளிவாக இல்லாத பட்சத்தில் அவருக்கு கீழே ஜாயின் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதனாலேயே உங்களோட இன்கம் வந்து பிரேக் ஆயிரும். ஸோ இதனால தான் வந்து நீங்களே டைரெக்டாக உங்களோட 10 லெவல் நம்பரையுமே எடுத்து நீங்கள் கோத்ரூ பண்ணி யாரெல்லாம் வந்து நல்லா பண்ணுறாங்க, பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி டே பை டே யூஸ் பண்ணி அவங்கள வந்து இந்த உண்மையான விஷயத்தை நெக்ஸ்ட் மணியில் இப்படி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ என்னோடய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 2067 ரூபா. நான் ஆல்ரெடி வந்து 3000 ரூபா வித்ட்ராவல் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வித்ட்ராவலான ப்ரூஃபும் வந்து நம்ம Nexmoney Tamil TV சேனல்லே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் டோட்டலாக ஏர்ன் பண்ண மணி வந்து இப்போ கிட்டத்தட்ட 5500 ரூபா, ஓகேங்களா, வித்தின் 1 மந்தில். ஸோ நீங்களும் அது மாதிரி ஏர்ன் பண்ணோன்னா நம்ம Nexmoney Tamil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக வர வீடியோ ஆல்ரெடி வந்து எல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபர்மேஷன் எப்படி சைன்அப் பண்ணுற முதல் கொண்டு சோசியல் மீடியாவில் எப்படி டெய்லி வந்து 100+ ஜாயினிங்ஸ் நம்மளுக்கு வருது, அது முதல் கொண்டு எல்லாமே வந்து நம்ம Nexmoney Tamil டிவியில் ஒன் பை ஒன்னாக அழகாக உங்கள் ஃப்ரெண்ட் டைரெக்டாக நேரில் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி சொல்லியிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி டெய்லி டெய்லி வர இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை பார்த்து நல்லா கற்றுக்குங்க. நல்லா கற்றுட்டு நீங்களும் டெவலப் ஆகி உங்கள் டீமையும் டெவலப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம லெவல் 2ல் வர்ற மெம்பர்ஸை பார்த்துட்டோம். என்னோடய லெவல் 2ல் 244 பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டோம், ஓகேங்களா? அடுத்து வந்து லெவல் 3. ஸோ லெவல் 3ல் இருக்கிற மெம்பர்ஸை நம்ம பார்க்கணும். அப்படியே பேக் ஸ்பேஸ் கொடுத்துங்க, ஓகேங்களா? ஸோ பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்து லெவல் 3ல் இருக்கிற பர்சனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லெவல் 3ல் இருக்கிற பர்சனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக லெவல் 3ல் இருக்கிற மெம்பர்ஸ் ஒன் பை ஒன்னாக வருவாங்க. அதில் எப்படி வர்றாங்கன்னா, அவங்க யார் லெவல் 3ல் இருக்காங்களோ அவங்க பர்சனோட நேம் வந்து ஃபஸ்ட்டு வரும், ஓகேங்களா? ஸோ செகண்ட் இருக்கிறது வந்து லெவல், அதாவது அப்ளைனோட பர்சன் வருவாங்க. அதாவது லெவல் 3ல் இருக்கிற உங்களோட லெவல் 3ல் இருக்கிற பர்சன் யாருங்கிறது ஃபஸ்ட்டு வரும். என்னோடய லெவல் 3ல் 424 பேர் டோட்டல் மெம்பர் இருக்காங்க. ஸோ அது வந்துருச்சு, விஷுவல் ஆகுது. இப்போ சதீஷுங்கிறவர் வந்து லெவல் 3ல் எனக்கு லெவல் 3ல் இருக்கார், ஓகேங்களா? சதீஷ் 7. இப்போ பாலுங்கிறது யாருன்னா அவரோட அப்ளைன், ஓகேங்களா? பாலு வந்து எனக்கு ரெண்டாவது லெவல், சதீஷ் வந்து எனக்கு மூணாவது லெவல். ஸோ இப்போ பாலுவோட டவுன்லைன் தான் சதீஷ். அந்த சதீஷுங்கிறது தான் வந்து எனக்கு லெவல் 3ல் இருக்கார். ஸோ அந்த லெவல் 3ல் இருக்கிற பர்சன் இப்போ பாலு ஒழுங்காக பண்ணல, ஒர்க்கே பண்ணல, ஓகேங்களா. நம்மளோட கான்செப்ட் நான் எல்லாமே சொல்லி புரிய வச்சும் அவருக்கு புரியல. பட் ஆனால் சதீஷுங்கிறவர் நல்லாவே பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவோடு இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ என்ன ஆகுனா, பாலு தெளிவாக வந்து சதீஷ்கிட்ட சொல்லலைன்னா ஸோ சதீஷும் பண்ண மாட்டார். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, லெவல் 3ல் இருக்கிற பர்சனோட மொபைல் நம்பர் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இந்த nexmoney.net வாயிலாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இந்த ப்ரௌசரை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் உங்களுக்கு காணாமல் போச்சு, மொபைல் தொலைஞ்சு போச்சு, இருக்கிற மணி எடுக்க முடியாது அப்படிங்கிற கவலையெல்லாம் இல்லை. எப்படி நம்ம ஒரு ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாமே ப்ரௌசரில் லாகின் பண்ணி வரோமோ அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு புது மொபைல் வாங்கினாலும் இந்த மொபைல் இல்லைன்னா பிஸ்னஸ் போச்சு அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ஸ். ஏன் வந்து இந்த விஷுவலாக வந்து எல்லா லெவலோட மொபைல் நம்பர் தெரியணும் அப்படிங்கிறதா. ஏன்னா அப்போ தான் ஒரு நம்மளோட கம்யூனிகேஷன் தெளிவாக வந்து அடுத்தடுத்த மெம்பர்ஸுக்கு போய் சேரும். ஸோ அதுக்காக தான் வந்து உங்களுக்கு லெவல் 2ல் இருந்தும் லெவல் 3 ஆகட்டும், லெவல் 5 ஆகட்டும், லெவல் 7 ஆகட்டும், லெவல் 9 ஆகட்டும், லெவல் 10 ஆகட்டும், எல்லாவோட மொபைல் நம்பருமே உங்களுக்கு தெரியுது. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பொட்டன்ஷியலாக யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போ டே பை டே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போவாங்க மெம்பர்ஸு. ஸோ அவங்க லெவல் 3ல் இருக்கிறவங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். ஏன்னா லெவல் 3ல் இருக்கிறவங்களை டெவலப் பண்ணால் தான் உங்களுக்கு 45 ரூபா கிடைக்கும். ஸோ அவங்கள டெவலப் பண்ணி விட்டு அவங்க கீழே 5 பேர் வந்தால் தான் உங்களுக்கு அந்த 5 பேர் மூலிமா லெவல் 4க்கு மெம்பர்ஸ் அதிகமாவாங்க. ஸோ அந்த லெவல் 4 கமிஷன் எவ்வளவு? 60 ரூபா. ஸோ லெவல் 5க்கு எவ்வளவு? 75 ரூபா. ஸோ போக போக உங்களுக்கு கமிஷன் அதிகங்கிறனால லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண லெவல் 7, லெவல் 8, லெவல் 9ஓட இன்கமும் அதிகமாகும். ஸோ இதே வந்து 10வது இருக்கிற மொபைல் நம்பரையும் நீங்கள் பார்க்க முடியுங்கிறனால அந்த 10வது இருக்கிற பர்சன் பண்ண தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா கம்யூனிகேஷன் இடையில இடையில சொல்ல தெரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த மாதிரி சூப்பர் பிஸ்னஸ் ஒரே மாதத்தில் என்னால் வந்து 6000 ரூபா கிட்ட வரைக்கும் ஏர்ன் பண்ண முடிஞ்சுச்சு, ப்ரூஃப் வேணாலும் நான் அனுப்புகிறேன், ஆல்ரெடி வந்து ப்ரூஃப் போட்ட ப்ரூஃப் வந்து நம்ம Nexmoney Tamil டிவிலே இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலோட வீடியோவையும் சென்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக வந்து புரிய வைக்கலாம். இல்லை வந்து அப்ளைல வந்து கூடவே வந்து கான்ஃபரன்ஸ் கால் போட்டு தெளிவாக சொல்ல வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீம் டெவலப் பண்ணுறதுக்கு சூப்பர்பான ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. எல்லா டீமோட மொபைல் நம்பர் தெரியுதுங்கிறதுனால. ஸோ இதனால் வந்து சக்ஸஸிவாக நம்ம பிஸ்னஸ் போகும். அது இல்லாமல் வந்து நல்லாவே டீம் டெவலப் ஆகும், குயிக்காகவும் டெவலப் ஆகும். ஸோ ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரியான சூப்பர்பான டிப்ஸை டெய்லி டெய்லி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம Nexmoney Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அதே சமயத்தில் நம்ம டிவி Nexmoney Tamil டிவியில் இருக்க எல்லா வீடியோஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக உங்கள் ஃப்ரீ டைமில் மறக்காமல் பாருங்கள். ஸோ thanks friends, எல்லாருமே அதிகமாக ஏர்ன் பண்ண வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.